ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் ராஜபாளையம் அருகில் இருக்கக்கூடிய கலங்காபுரி என்ற இடத்துல அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அம்பாளுடைய அனுகிரகத்தை எல்லோரும் பெற்று அம்பாள் பரிபூர்ணமாக இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார், அம்பாளோட சக்தியை நாங்கள் உணர்ந்தோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னா, அம்பாள் வந்து இங்கே அமர்ந்ததுக்கப்புறம் நம்ம கோயில் கட்டிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ சிறப்பு பெற்ற அந்த தென்முக வாராகி கோயிலில் இப்போ தற்சமயம் கோபுர பணிகள் நடந்துட்டுருக்கு. ரொம்ப சிறப்பான பணி என்னன்னா அந்த கோபுர பணிகளில் நம்ம கலந்து கொள்வது. அதே போல் கோபுரத்துக்கு சிமெண்டோ மணலோ ஒரு செங்கல்னாலும் உங்களால் முடிந்ததை கொடுத்து உதவணும். அப்படி எங்களால் பொருளாக கொடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் பணமாகவோ கொடுக்கலாம். கீழே இருக்கக்கூடிய இந்த ஜிபே நம்பர், ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் நம்பர்லேயோ அல்லது இந்த அக்கௌண்ட்லேயோ நீங்கள் பணமாக அனுப்பிச்சு கோயில் திருப்பணியில் கலந்துக்கலாம். அதே போல் பஞ்சமியில் அன்னதானம் நடக்கிறது. அந்த அன்னதானத்துக்கும் நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதில் கீழே இருக்கக்கூடிய அந்த நம்பரில் பணமாகவோ அல்லது பொருளாகவோ கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் ஸ்ரீ வாராகியுடைய அனுகிரகம் கிடைக்க என் பிரார்த்தனைகள். நன்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது தான் அதிகமாக எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்க ஒரு கேள்வி. இந்த குரு பெயர்ச்சி எப்போ வருது, இந்த குரு பெயர்ச்சினால எங்களுடைய ராசிக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறதான் கேட்டுகிட்டே இருக்காங்க. குரு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா 1/5/2024 குரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த குரு பெயர்ச்சி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடியது. வாக்கிய பஞ்சாங்கப்படி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குரு பெயர்ச்சியானது மாலை சுமார் 5:15 நிகழ உள்ளது. அதாவது 5:15 மணிக்கு இந்த குரு பெயர்ச்சியானது நிகழ உள்ளது. இந்த குரு பெயர்ச்சியினால் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக வெளியிட்டிருக்கோம். அதை நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் பாருங்கள். குரு பெயர்ச்சி சம்பந்தமாக வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ராசி பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்ட பலன்களே. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தி, நடப்பில் இருக்கக்கூடிய தசா அமைப்பை பொறுத்தும் உங்கள் ஜாதகத்தில் உள்ள அந்த கிரகங்களோட நிலை, கட்டங்களில் உள்ள கிரக நிலைகளை பொறுத்தும் இதில் வரக்கூடிய பலன்களில் சின்ன சின்ன மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது இது வந்து கோச்சார பலன்கள் மட்டும்தான், அதாவது பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் உள்ளதும் தசா அமைப்புப்படியும் சில சில மாறுதல்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
மீன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவரைக்கும் ரெண்டாம் வீடான தனவரஸ்தானத்திலிருந்து வந்த குரு பகவான் அதிலிருந்து பெயர்ச்சியாகி மூன்றாம் வீடான வலிமை ஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். வலிமை ஸ்தானம் இல்லை தைரியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மூணாம் வீட்டில் அமர்வது ரொம்ப சிறப்பான நன்மைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எப்போதுமே மீன ராசி மற்றும் தனுசு ராசிக்கு குரு நன்மையை தரக்கூடிய கிரகம், நல்லதே பண்ணக்கூடிய கிரகம். ஏன்னா சுவாமியே குரு தான். மீன ராசிக்கும் தனுசு ராசிக்கும் அதிபதி குரு பகவான். அப்படிப்பட்ட அந்த சிறப்பு பெற்ற குரு பகவான் மூணாம் வீட்டில் அமர்வது மிகச்சிறந்த யோகங்களை கொடுக்கும். அதே போல் பார்வையும் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். எப்பயுமே மூணாம் வீட்டில் குரு அமரும் போது அந்த ராசிக்கு குருவுடைய பார்வை அளப்பெரிய நன்மைகளை தரும். தடைப்பட்ட விஷயங்கள், குழப்பமான விஷயங்கள், இது நம்மளால் முடியாது, இது வேண்டான்னு சொன்ன விஷயங்கள் எல்லாமே இப்போ நம்ம தைரியமாக இதை நாம் முடிக்க முடியும் அப்படிங்கிற உத்வேகம் ஏற்படும். நிறைய நல்லவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். தொலை தூரத்தில் இருக்கக்கூடியவர்கள், அந்நியர்கள், அந்நிய நாடு, அந்நிய மதம், அந்நிய இனத்தை சேர்ந்தவர்கள், வெவ்வேறு துறை சார்ந்தவர்களால் நன்மைகள் பெற முடியும். கிரியேட்டிவ் பண்ணுறது, புதுசாக ஒன்றை உருவாக்குறது, புதுசாக ஒன்றை செய்கிறது, புதுசாக ஒன்றை கண்டுபிடிக்கிறது, ஒரு புது விஷயத்தை தைரியமாக ஒரு கான்ஃபிடெண்ட்டாக ஒரு முழு முயற்சியோடு செய்வதற்கான உத்வேக பலன்கள் மீனராசிக்கு ஏற்படும். மீன ராசிக்கு குருவுடைய பார்வை ரொம்ப ரொம்ப சிறப்பான நன்மைகள், சிறப்பான யோகங்களை தருது. சரி, மீன ராசிக்கு குருவுடைய அந்த பார்வை என்னென்ன மாதிரி நன்மை தருது அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம்.
மீன ராசிக்கு இந்த குருவுடைய பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மீன ராசி குரு பகவான் மூணாம் இடமான வலிமை ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். மூணாம் இடத்திலிருந்து குரு பார்க்கிறார். 5, 7, 9 என்ற பார்வைகளாக பார்க்கிறார். மீன ராசிக்கு ஏழாம் வீட்டை குரு ஐந்தாம் பார்வையாகவும், ஒன்பதாம் வீட்டை ஏழாம் பார்வையாகவும், 11ஆம் வீட்டை ஒன்பதாம் பார்வையாகவும் பார்க்கிறார். இந்த குரு பெயர்ச்சியினால பெரிய அளவு நன்மைகள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது மீன ராசிக்கு. இருந்தாலும் மத்தியமமான நன்மைகளை பெறுவார்கள். மீன ராசிக்கு ஏழாம் வீட்டை குரு பார்ப்பதனால திருமண தடைகள் விலகும். திருமணத்திலிருந்து வந்த சண்டை சச்சரவுகள், யாராவது கல்யாணம் முடிஞ்சு கணவன் மனைவிக்கு இடையில குழப்பங்கள் பிரச்சனைகள் இருந்தால் விலகும். ஏன்னா மீன ராசிக்கு தற்சமயம் ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. அந்நேரம் போல் இந்த குரு பயிற்சி நடப்பதனால அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த விரையச்சனியினால் வரக்கூடிய தொந்தரவுகள், வேகங்கள் கொஞ்சம் குறையும். ஏழாம் வீட்டில் குரு பார்வை விழுந்தால் அவருக்கு சமசப்தம பார்வைன்னு சொல்லுவாங்க. அதனால் திருமணத்துக்கு இருந்து வந்த தடைகள், கணவன் மனைவிக்கு இடையிலிருந்து வந்த குழப்பங்கள் விலகும். அதே போல் ஒன்பதாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்து பார்வையாக லாபஸ்தானம் சொல்கிற 11ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால தொழிலில் லாபங்கள், எதிர்பாராத முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள், படிப்படியான முன்னேற்ற நிலைகளை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். லாபம் அப்படின்னு பார்க்கும்போது தொழில் எதிர்பாராத லாபங்கள் ஏற்படும். அந்நிய நாட்டு நிறுவனங்கள், அந்நிய ஊர் செல்லணும்னு நினைக்கக்கூடியவங்க, இல்லை அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்து கொள்ளவங்களுக்கும் அரசு வேலை கிடைக்கும். அரசியல் மற்றும் ஆன்மீகம் அதிகாரத்தில் இருக்கவங்களுக்கு படிப்படியான வளர்ச்சிகள், படிப்படியான முன்னேற்ற நிலைகளை பெறுவார்கள். ஏழாம் பார்வையாக குரு பார்க்கக்கூடியது ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பதனால பாக்கியங்கள் ஏற்படும். பாக்கியங்கள்னா உத்தியோக பாக்கியம், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், வீடு கட்டுற பாக்கியம், இடம் வாங்குற பாக்கியம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த பாக்கியங்களை ஏற்படுத்துவார். பாக்கியம் அப்படிங்கிற அந்த ஒன்பதாம் ஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக குரு பார்ப்பதனால் எதிர்பாராத வளர்ச்சி, முன்னேற்றம், படிப்படியான முன்னேற்ற நிலைகளுக்கு போவாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குருவுடைய பார்வையினால் எதிர்பாராத வெற்றிகள், வளர்ச்சிகளை பெறுவார்கள். மேலும் குருவுடைய பார்வை நன்மையை தர வேண்டும் என்றால், ஏன்னா மீன ராசிக்கு சுவாமியே குரு தான். அந்த குரு பார்வையினால பெரிய அளவு நன்மை இல்லை. அதனால குரு சேத்திரங்கள், தென்திட்டை, ஆலங்குடி, திருச்செந்தூர், ஜீவ சமாதிகள், ஜீவ மூர்த்தங்கள், இந்த மாதிரி சித்தர்கள், மகான்கள், யோகிகள், சித்த புருஷர்களை வணங்கி வந்தோம் அப்படின்னா படிப்படியான முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் பெறுவாங்க. குரு பெயர்ச்சி என்று பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்க குருவுக்கோ தட்சிணாமூர்த்திக்கோ சென்று உங்களுடைய பேரில் அர்ச்சனை செஞ்சு வந்தீங்கன்னா மேலும் படிப்படியான நன்மைகளை பெறலாம்.